அனைவருக்கும் அக்ரிடெக் சேனல் சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு என்ன டிராக்டர் சேல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா Eicher 242ங்க, சிங்கிள் சிலிண்டர் டிராக்டருங்க. மைலேஜின் ராஜாங்க இந்த டிராக்டர். அந்த டிராக்டர் தாங்க சேல்ஸ் வந்துருக்குது. எல்லாரும் இந்த டிராக்டர் ரொம்பவே எதிர்பார்ப்பாங்க. வாங்க அந்த டிராக்டரோட முழுமையான விவரங்கள் என்னென்னு பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். வீடியோவை பார்க்க போகிறது முடியும். நம்ம சேனலில் இருக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துக்கிட்டீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி ஆன்லைன் செலக்ட் பண்ணிச்சிங்க. அப்போ நம்ம டிராக்டர் சேல்ஸ் வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். எந்த ஒரு டிராக்டர் சேல்ஸ் வீடியோவும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாங்க. நம்ம அக்ரிடெக் சேனலில் தொடர்ந்து லோ பட்ஜெட்டில் நிறைய டிராக்டர் சேல்ஸுக்கு போட்டுட்ருக்காங்க. லோ பட்ஜெட்டில் 1 ரூபாய்க்குள்ளே, 1 ரூபாய்க்கு மேலே, 1.5, 1.10, 1.5 ரூபாக்குள்ளே நிறைய டிராக்டர் சேல்ஸ் போட்டிருக்கோம். அந்த வீடியோவில் நீங்கள் பார்க்கலன்னா மறக்காமல் பாருங்கள். நம்மளோட பிளேலிஸ்ட்டில் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வருங்க. இந்த டிராக்டரோட மேனுஃபேக்சர் இயர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2008 மாடலுங்க. Eicher 242ங்க, சிங்கிள் சிலிண்டர் வண்டிங்க. வண்டியோட ஹெச்பி உங்களுக்கு 25 HP கேட்டகிறீங்க. Normal steering, single clutch, normal brake. வண்டி உங்களுக்கு ஒரிஜினாலிட்டியாக நல்ல தெளிவான கண்டிஷனில் இருக்குங்க. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங், டாப்பு, ஹூக்கு பட்டு, பம்பர் அனைத்தும் அவைலபிள் இருக்குங்க. வண்டி உங்களுக்கு இன்ஜின், கிரவுண்ட், கீர் பாக்ஸ் எல்லாம் தெளிவாக சுத்தமாக இருக்குங்க. சிங்கிள் ஓனர் வண்டிங்க. எஃப்சி கரண்டில் இல்லைங்க, இன்சூரன்ஸு கரண்டில் இல்லைங்க. மேலும் நம்ம சேனலை இதே போல் உங்களுடைய டிராக்டர்கள், விவசாய உபகரணங்களை நம்ம சேனல் மூலியமாக நீங்கள் சேல்ஸ் பண்ணிக்க விருப்பப்பட்டீங்கன்னா நம்ம சேனலை தொடர்பு கொள்ளுங்கள். நம்ம சேனலோட கான்டாக்ட் நம்பர் சேனலோட அபார்ட் பேஜில் கொடுத்துருங்க. இந்த டிராக்டரோட டயர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாலுமே ஒரிஜினல் டயருங்க. பேக் டயர் 50% இருக்குங்க, ஃப்ரண்ட் டயர் 50% இருக்குங்க. வண்டி இருக்கக்கூடிய இடம் உங்களுக்கு திருவாரூர் மாவட்டத்தில் இருங்க. கேட்கக்கூடிய விலை உங்களுக்கு 1,15,000 தாங்க சொல்கிறாங்க. நேரில் போனால் இன்னும் கொஞ்சம் அனுசரித்து பேசிக்கலாம். கான்டாக்ட் நம்பர் வீடியோவில் தெரிய நம்பர் கான்டாக்ட் பண்ணிட்டு நேரில் வந்து வண்டி மட்டும் முன்னோட புக்கை தரவா செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாங்க. மேலும் இது போல ஒரு டிராக்டர் சேல்ஸ் சந்திக்கும் காத்திருங்கள். நன்றி, வணக்கம்.